பிரார்த்தனை செய்வோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து உம்முடைய சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் இருப்பார்கள் என்று உம்முடைய வேதவசனம் சொல்லுகிறது அப்பா. ஆண்டவரே, நாங்கள் சாந்த குணம் உள்ளவர்களாய் மாறும் பொழுது ஆயிரம் வருட அரசாட்சியிலும் அதற்கு பின்பும் உம்முடைய ராஜ்யத்தில் இந்த பூமியை ஆளுகை செய்கிறவர்களாக எங்களை நீர் மாற்றுவீர். இந்த பூமியின் ஆளுகை எங்களுக்கு கொடுக்கப்படும். அப்பொழுது இந்த பூமியை நாங்கள் ஆண்டு கொண்டு சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாய் நாங்கள் இருப்போமே. அந்த மனமகிழ்ச்சியின் நாட்கள் எங்கள் வாழ்க்கையிலும் வரட்டும் சுவாமி. சாந்த குணமுள்ளவர்களாய் எங்களை மாற்றும், அன்பினால் எங்களை நிறைய பண்ணும். உம்முடைய நற்குணமாகிய சாந்த குணம் நீடிய சாந்தத்தை எங்களுக்கு தந்தருளும். உம் அன்பு பெரியது சுவாமி. எங்கள் மேல் கிருபை கூர்ந்து இந்த காரியங்களை எல்லாம் எங்களுக்குள் நடப்பியும். நீடிய சாந்த குணத்தை எங்களுக்கு போதித்து கற்றுத்தாரும். எங்களை அதை கற்றுக்கொண்டு நாங்கள் உணர்வுடையவர்களாய் உணர்ந்து கொண்டு மனம் திரும்பவும் எங்களுக்கு உதவி செய்யும். அன்பின் ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய ஏழு ஆவிகளாலும் எங்களை நிரப்பி இந்த நற்குணத்தை எங்களுக்கு தந்தருளும். நல்ல பாதையில் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். தீய குணங்களும் பொல்லாத உலக வாழ்க்கையையும் நாங்கள் இச்சிக்காதபடிக்கு எங்களுக்கு தெளிந்த புத்தியை தாரும். பரிசுத்த தெய்வமே, நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று சொல்லியிருக்கிறீரே. பரிசுத்த நற்குணமாகிய நீடிய சாந்த குணம் எங்களிலும் காணப்படத்தக்கதாய், கோபமும் எரிச்சலும் பொல்லாப்பும் எங்களை விட்டு நீங்கத்தக்கதாய் எங்களுக்கு கிருபை செய்யும். உம் அன்பு பெரியது சுவாமி, உம்முடைய கிருபை பெரியது. நீர் நல்லவர், மிக மிக நல்லவர். இந்த நல்ல குணத்தை எங்களுக்கு கற்றுத்தாரும். எப்படி இந்த குணத்தையினால் நாங்கள் வாழ்வது என்பதை எங்களுக்கு போதித்தருளும். உம்மையன்றி எங்களுக்கு வேறு கதி இல்லை சுவாமி. எங்களை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிறோம். எங்களை முழுமையாய் ஆளுகை செய்யும், எங்களை ஏற்றுக்கொள்ளும். உம்முடைய ஆளுகை எங்களுக்குள் வரும் பொழுது நாங்கள் பரிசுத்த ஜனமாய் மாறுவோம். இந்த பூமியை சுதந்தரித்துக் கொள்வோம். சாந்த குணமுள்ளவர்களாய் இந்த பூமியை ஆளுகை செய்வோம். கர்த்தாவே, எங்கள் மேல் கிருபையாயிரும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன். மாரநாதா.